நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இறந்த பின்னாடி சொர்க்கத்துக்கு போகணும்னு தான் எல்லாருமே நினப்போம். அப்படி சொர்க்கத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த கதையை முழுமையாக கேளுங்க. அப்படி நமக்கு புண்ணியத்தை சேர்க்கிறது என்ன கதை, வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்த ரிஷிகளில் ஒருவரான வியாச மகரிஷியால் எழுதப்பட்ட பதினெட்டு புராணங்களில் ஒன்றானதும் மிக முக்கியமானதும் தான் இந்த கருடபுராணம். இது பறவைகளின் ராஜாவான கருடனுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை தீர்க்கும் பொருட்டு விஷ்ணு பகவான் எடுத்து சொன்ன விளக்கம்தான் கருடபுராணம். இந்த புராணத்தை கேட்பவர்களும் சரி படிப்பவர்களும் சரி சொர்க்கத்துக்கு போவாங்கங்கிறது ஐதீகம். மனிதர்களாக பிறந்து நாம் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய சாஸ்திரங்களில் ஒன்று தான் கருடபுராணம். விஷ்ணு பகவான் பிறப்பு இறப்பின் ரகசியங்கள், இறந்தவுடன் ஆன்மா எங்கு செல்கிறது, அதன் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப எப்படி தண்டனை பெறுகிறது என்பதை பற்றி கருடன் கிட்ட விஷ்ணு பகவான் சொன்னதுதான் கருடபுராணம். இப்புராணத்தை கருடன் பல தவசீலர்களுக்கு எடுத்து சொன்னதினால் கருடன் என்று அவர் பெயராலேயே கருடபுராணம் என்று அழைக்கப்படுகிறது. இப்படி சிறப்பு வாய்ந்த கருட பகவானின் பிறப்பு, அவர் எப்படி விஷ்ணுவோட வாகனமாக மாறினார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சப்த ரிஷிகளில் ஒருவரான கசியப முனிவர் தட்சனுக்கு பிறந்த பதிமூன்று மகள்களை திருமணம் செய்து கொண்டார். அதில் இருவர்தான் கத்ருவும் வினதையும். அந்த இரண்டு பெண்களும் தன்னோட கணவன் இட்ட கட்டளைகளையும் பணிவிடைகளையும் செய்து அவரின் மனம் நோகாதபடி நடந்து கொண்டார்கள். இவர்களின் சேவையில் மனம் மகிழ்ந்த கசியப முனிவர் தன் இரண்டு மனைவிகளிடம் உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்றார். இதை கேட்ட கத்ரு, எனக்கு ஆற்றல் வாய்ந்த ஆயிரம் புதல்வர்கள் வேண்டும் என்றாள். வினதையோ, எனக்கு ஆயிரம் பிள்ளைகளை விட அதிக பலம் வாய்ந்த இரண்டு குழந்தைகள் மட்டும் வேண்டும் என்று வேண்டினார்கள். கசியப முனிவர், நீங்கள் இருவரும் கேட்ட வரம் இன்னும் சில காலம் கழித்து நிறைவேறும் என்று ஆசி வழங்கினார். உரிய காலமும் வந்தது. கத்ரு ஆயிரம் முட்டைகளையும் வினதை இரண்டு முட்டைகளையும் இட்டாங்க. இவங்க ஏன் முட்டைகளை இட்டாங்க என்றால், கத்ரு பாம்புகள் இனத்தை சேர்ந்தவங்க, வினதை பறவைகள் இனத்தை சேர்ந்தவங்க. அதனால தான் அவங்க இட்ட முட்டையிலிருந்து குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். கத்ரு இட்ட முட்டையிலிருந்து ஆயிரம் நாகங்கள் வெளிவந்தன. கத்ரு அவைகளோடு மகிழ்ந்து விளையாடி கொண்டிருந்தாள். இதனை பார்த்த வினதைக்கு எங்கே தனக்கும் தன் சகோதரிக்கு பிறந்தது போலவே பாம்புகள் பிறந்துவிடுமோ என்று அஞ்சிய வினதை தன் இரண்டு முட்டைகளில் ஒன்றை உடைத்து உள்ளே இருப்பது பாம்பா என்று பார்த்தாள். அப்போ முட்டை முழுமையான வளர்ச்சி அடையாததால் பாதி உடலோடு குழந்தை வெளிப்பட்டது. அப்படி வெளிப்பட்ட குழந்தையோட பாதி உடலான சிறகுகளும் கால்களும் இல்லாமல் இருந்தது. அக்குழந்தையே அருணன். இந்த அருணன் சூரியனின் தேரோட்டியாவார். தன்னை தன் தாய் இப்படி பாதி வளர்ச்சியிலேயே வெளியே எடுத்ததால் கோபம் கொண்ட அருணன் தன் தாயை சித்தியான கத்ருக்கு அடிமையாக போ என்று சாபத்தை கொடுத்தான். வினதை மற்றொரு முட்டை முழு வளர்ச்சி அடையும் வரை பொறுமையாக காத்திருந்தாள். ஒரு நாள் கத்ருவும் வினதையும் ஒரு காட்டு வழியா போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க வான வீதியில இந்திரனோட உச்சிசிரவன் என்ற குதிரை போயிட்டு இருந்தது. இந்த அழகான குதிரையை பார்த்த இருவரும் அப்படியே மெய்மறந்து நின்னாங்க. அப்போ இருவருக்கும் ஒரு சந்தேகம் எழுந்தது. அது என்னன்னா, இந்த குதிரையோட வால் என்ன நிறத்தில் இருக்கும் என்பதுதான். பலர் கூறியது அதன் வால் வெள்ளை நிறத்தில் இருந்தது என்றாலும் கத்ரு வேண்டுமென்றே அதன் வால் கருப்பு நிறத்தில்தான் இருந்தது என்றாள். சரி, இருவருக்கும் ஒரு போட்டி, யார் சொல்வது சரி என்றால் சரியாக சொன்னவர்களுக்கு தவறாக பதில் சொன்னவர்கள் அடிமையாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. இதன் பிறகு தான் சொன்னதை நிஜமாக்க தன் பிள்ளைகளான நாகங்களிடம் சென்று கருமை நிறத்தில் உள்ள நாகங்களிடம், நீங்கள் சென்று இந்திரனின் குதிரையான உச்சிசிரவன் வாலினை சுற்றி தங்கிக் கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டாள். அதன்படியே நாகங்களும் தன் தாய் சொன்னபடியே குதிரையின் வாலை சுற்றி தங்கிக் கொண்டார்கள். பிறகு கத்ரு வினதையை போய் அழைச்சிட்டு வந்து, இங்கே பாரு, நான் சொன்னது போலவே இந்த குதிரையின் வால் கருப்பு நிறத்தில்தான் உள்ளது என்றாள். இதனை பார்த்த வினதை, ஆமாம், போட்டியில் நீங்கள் தான் ஜெயித்தீர்கள், இனி நான் உங்களுக்கு அடிமையாக இருக்கிறேன் என்று கூறினாள். இப்போதான் அருணன் கொடுத்த சாபம் பலித்தது. இப்போதுதான் வினதையின் மற்றொரு முட்டையிலிருந்து முழு வளர்ச்சி பெற்று பெரும் ஆற்றல் வாய்ந்த கருடன் பிறக்கிறார். தன் தாய் கத்ருவிடம் அடிமையாக இருந்து பல துன்பங்களுக்கு ஆளானதை பார்த்த கருடன் தன் தாயிடம் சென்று, அம்மா, நீங்கள் ஏன் அவர்களிடம் அடிமையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார். வினதை, நாம் ஒருவருக்கு கொடுத்த வாக்கை எந்த நிலையிலும் நிறைவேற்ற வேண்டும், அதுதான் தர்மம் என்றாள். வினதைக்கு பல துன்பங்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தாள் கத்ரு. இதனை பார்த்த கருடன் மிகவும் வேதனை அடைந்து தன் தாயை எப்படியாவது இந்த அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தார். அதனை செயல்படுத்தும் பொருட்டு தன் சித்தியான கத்ருவிடம் சென்று, என் தாயை விடுதலை செய்யுங்கள், அதற்காக நீங்கள் என்ன செய்ய சொன்னாலும் செய்வேன் என்று வாக்கு கொடுத்தார் கருடன். இதனை தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் சாதகமாக அமைத்துக்கொள்ள யோசனை செய்த கத்ரு, கருடா, தேவர்கள் சாப்பிட்டு சாகாமல் இருக்க உதவும் அமிர்தத்தை எனக்கு கொண்டு வந்து தா, அப்போது உன் தாயை இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்கிறேன் என்றாள் கத்ரு. என் தாயின் விடுதலைக்காக நான் இதை செய்கிறேன் என்று கூறி அங்கிருந்து புறப்பட்டு தன் தாயிடம் வந்து நடந்தவைகளை கூறி ஆசி வழங்குமாறு கேட்கின்றார் கருடன். வினதையும் தன் பிள்ளைக்கு உதவுமாறு சந்திரனையும் சூரியனையும் வேண்டினாள். தேவர்கள் இருவரும் உன் குழந்தைக்கு காவலாக இருப்போம் என்று அசரீரியாக சொன்னார்கள். பிறகு கருடனை நோக்கி வினதை, கருடா, நீ தேவலோகம் செல்லும்போது உன் தந்தையிடம் சென்று ஆசி பெற்று செல் என்று கூறினாள்.
அவ்வாறே கருடனும் தன் தந்தையான கசியபரிடம் வந்து ஆசி கேட்டபோது முனிவர், கருடா, இங்கிருந்து பல மைல் தூரம் கடந்ததும் ஓர் குளம் இருக்கும். அதில் ஆமையும் யானையும் இருக்கும். அதனை நீ அழித்த பிறகுதான் தேவலோகம் செல்ல வேண்டும் என்றார். உடனே கருடன் தன் தந்தையிடம், தந்தையே, நான் ஏன் அவைகளை கொல்ல வேண்டும் என்றார். முனிவர், மகனே, அவர்கள் இருவரும் முற்பிறவியில் சகோதரர்களாக பிறந்து செல்வந்தர்களாக வாழ்ந்தார்கள். அவர்களின் அறியாமையால் செல்வத்திற்காக ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு இறந்தார்கள். இப்போது அவர்கள் ஆமையாகவும் யானையாகவும் பிறந்து இப்போதும் சண்டை போட்டுக்கொண்டு மற்றவர்களின் நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் முனிவர்களால் அக்குளத்தில் குளிக்கவும் முடியவில்லை, அங்கு தவம் செய்யவும் முடியவில்லை. அத்தோடு மட்டுமல்ல, அவர்கள் இருவரின் மரணமும் என் சந்ததியில் வந்தவர்களின் கையில்தான் நிகழும் என்று விதி உள்ளது. அதனால் மகனே கருடா, நீ அவர்களை கொல்வதினால் அங்கு தவம் செய்யும் முனிவர்கள் நிம்மதி அடைவார்கள் என்றார் கசியப முனிவர். இதனை கேட்டுக்கொண்ட கருடன் தேவலோகம் நோக்கி பறக்க ஆரம்பிச்சாரு. அப்படி போற வழியில அந்த குளத்தை அடைஞ்சாரு. அங்கே ஆமையும் யானையும் சண்டை போட்டு கொண்டிருந்தன. இதனை பார்த்த கருடன் அவர்கள் இருவரையும் கொன்று ஒரு காலில் ஆமையையும் மற்றொரு காலில் யானையையும் இறுகமாக பற்றி கொண்டு மேலே பறந்தார். அலம்ப தீர்த்தம் என்ற புனிதமான இடத்தை அடைந்து அங்கு நீண்டு நெடிய வளர்ந்த தெய்வீக மரம் ஒன்றை கண்டார். அதன் மேல் அமர்ந்து அந்த யானையையும் ஆமையையும் தின்பதற்கு ஆயத்தமான போது அம்மரக்கிளையானது ஒடிந்து விழப்போனதை தன் அலகால் பிடித்து கொண்டார். அப்போது அம்மரத்தில் வாலகில்ய முனிவர்கள் தலைகீழாக தொங்கிக் கொண்டு தவம் இயற்றிக் கொண்டிருப்பதை கண்டார். அந்த கிளை கீழே விழுந்தால் அந்த முனிவர்கள் கொல்லப்படுவார்கள் என்பதை உணர்ந்த கருடன் அக்கிளையை இறுக பற்றி பறந்தார். முனிவர்களை காக்க நினைத்த கருடன் கந்தமாதன மலைக்கு சென்றார். அங்கே தவத்தில் இருந்த தன் தந்தை கசியபரை கண்டார். கசியபர் வாலகில்ய முனிவர்களிடம் மன்னிப்பை கேட்டுக்கொண்டு கருடன் செய்ய எடுத்திருக்கும் காரியத்தையும் அதன் பயனையும் விளக்கிச் சொல்கின்றார். மேலும் இச்செயலினால் உங்களுக்கு நன்மையே விளையும் என்று சொன்னார். இந்த வாலகில்ய முனிவர்கள் மொத்தம் அறுபதாயிரம் பேர்கள். இவர்கள் ஒரு சமயம் தட்சன் நடத்திய யாகத்திற்கு சென்று இந்திரனால் அவமானப்படுத்தப்பட்டார்கள். இதனால் முனிவர்கள் கோபம் அடைந்து, எங்கள் உருவத்தை வைத்து நீ எங்களை ஏளனம் செய்ததால் எங்களால் அனுப்பப்பட்ட சாதாரண உருவம் கொண்ட ஒருவன் மூலமாக இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி நீ அவமானப்படுவாய் என்று சாபத்தை இந்திரனுக்கு வழங்கினார்கள். இப்படி தவம் களைய பெற்ற வாலகில்ய முனிவர்கள் கருடனை வாழ்த்தி தன் சக்திகள் அனைத்தையும் வழங்கி இந்திரலோகம் செல்ல அனுமதித்தார்கள். இதையெல்லாம் தன் ஒற்றர்கள் மூலம் தெரிந்து கொண்ட இந்திரன் இதை எப்படியாவது தடுக்க வேண்டும், இல்லையென்றால் இந்த அமிர்தத்தை பாம்புகள் உண்டு சாகா வரம் பெற்று பல இன்னல்களை கொடுக்கும் என்று நினைத்து அமிர்தம் இருக்கும் கலசத்திற்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்தான் இந்திரன். இதனை பார்த்த கருடன் இதை எப்படி எடுப்பது என யோசனை செய்து தன் உடல் முழுவதும் புழுதியில் நிரப்பிக்கொண்டு அந்த இடத்தை சேர்ந்த பிறகு தன்னோட சிறகுகளால் பலமாக அடிக்க அதிலிருந்து கிளம்பிய புழுதி அங்கே இருந்த விஷ பாம்புகளின் கண்களை மறைக்க அப்போது கருடன் அந்த பாம்புகளை கொன்றது. கொன்ற பாம்புகளை கொண்டே முள்ளோடு சுற்றிய ராட்டினத்தையும் நிறுத்தி அரை நிமிட நேரத்தில் அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு பூலோகத்தை நோக்கி பறக்க ஆரம்பிச்சாரு. இதை கேள்விப்பட்ட இந்திரன் கருடனை வழிமறிச்சு சண்டை போடுறாரு. ஆனால் வாலகில்ய முனிவர்களின் தவ வலிமையால் கிடைச்ச சக்தியின் காரணமாக இந்திரனின் வஜ்ராயுதம் செயலிழந்து போனது. இதனால் அவமானமடைந்த இந்திரன் எப்படி அமிர்த கலசத்தை கருடனிடமிருந்து எடுப்பது என திகைத்து போய் நின்றான். அப்போ விஷ்ணு பகவான் தோன்றி முனிவர்களை காத்தமையால் கருடனை வாழ்த்தி என்ன வர வேணும்னு கேட்கிறாரு. கருடன் எனக்கு என் தாயின் விடுதலையே போதுமானது என்றும், மேலும் பகவானே தாங்கள் என்னை தங்களின் வாகனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் வேண்டினார். பகவான் விஷ்ணுவும் அப்படியே ஆகட்டும் என்று வரத்தை அருளினார். அப்போ அங்க வந்த இந்திரன் கருடன் கிட்ட, கருடா, இந்த அமிர்தத்தை பாம்புகள் உண்டால் அதனால் பல இன்னல்கள் ஏற்படும் என்றும் அதனால் அமிர்த கலசத்தை கொடுத்து விடுங்கள் என்றான் இந்திரன். கருடனோ, அது முடியாது, இதை கொண்டு போய் கத்ருவிடம் கொடுத்தால்தான் என் தாய் விடுதலை அடைவார்னு கருடன் சொன்னாரு. அப்படி என்றால் இந்த பாம்புகள் இந்த அமிர்தத்தை உண்ணாமல் இருக்க நான் உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன், அதை நீ கேட்பாயாக இந்திரா என்றார் கருடன். கருடனின் யோசனைப்படியே ஓர் அந்தணர் உருவம் எடுத்து பூலோகத்துக்கு வந்தான் இந்திரன். கருடன் கத்ருவை அடைஞ்சதும் இந்த அந்தணரிடம் உள்ளது அமிர்த கலசம் என்று வாங்கி அதை கத்ருவிடம் கொடுத்தார் கருடன். இதனால் மனம் மகிழ்ந்த கத்ரு, இனிமே உன்னோட தாய் எனக்கு அடிமை இல்லை என்று கூறிவிட்டு தன் குழந்தைகளோட கத்ரு அமிர்தத்தை உண்பதற்காக போன நேரத்துல அந்தணர் வேடத்துல இருந்த இந்திரன் அவங்கள தடுத்தான். நில்லுங்கள், இந்த அமிர்தத்தை குளித்துவிட்டு தான் உண்ண வேண்டும், அப்போதுதான் முழு பலனும் கிடைக்கும் என்றான். இதை கேட்ட கத்ருவும் அவளோட ஆயிரம் பாம்பு குழந்தைகளும் அமிர்த கலசத்தை தர்ப புல்லுல வச்சுட்டு நதியில நீராட போனாங்க. அந்த வேளையில அந்தணர் வேடத்துல இருந்த இந்திரன் அமிர்த கலசத்தை எடுத்துக்கிட்டு இந்திரலோகம் நோக்கி பறந்தான். ஏமாந்து போன நாகங்கள் அமிர்த கலசம் வைத்திருந்த தர்ப புல்லை தங்கள் நாக்கால் நக்கியதால் பாம்புகளின் நாக்குகள் பிளவுண்டன. கத்ரு கருடனிடம், நீ எங்களை ஏமாற்றி விட்டாய் என்று கோபத்தோடு கூறினாள். கருடனோ, தாயே, நான் வாக்களித்தபடி அமிர்த கலசத்தை எடுத்து வந்து உங்களிடம் தந்துவிட்டேன். நீங்கள் அமிர்த கலசத்தை தவறவிட்டு விட்டீர்கள். உங்களோட வஞ்சக எண்ணத்தால தான் இப்படி நடந்துச்சு. அமிர்தம் தேவர்களுக்கு உரியது, அதனால் அது அவர்களை சென்றடைந்தது என்றார் கருடன். அப்போது பகவான் விஷ்ணு தோன்றி, கருடா, நீ எப்போதும் என்னுடனே என்னுடைய வாகனமாக இருப்பாய் என்றார். அன்றிலிருந்து கருடன் பெருமாளின் வாகனமாக மாறினார். நாம் செய்யும் கர்மாவே நம் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று கருடனின் தோற்றம் பற்றி கருடபுராணம் நமக்கு சொல்கிறது. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களுக்கு நம்ம bakthi mayam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.